உலக அளவில் 75 கோடி ரூபாய் வசூலித்துள்ள தங்கலான். 35 கோடி ரூபாய் செலுத்தி ஓடிடி உரிமம் பெற்ற NETFLIX. 150 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட தங்கலான் திரைப்படம் விமர்சன ரீதியாக சறுக்கலை சந்தித்தது. எனினும் ரசிகர்களின் டிக்கெட் கட்டணத்திற்கு அந்த படம் நட்டத்தை விளைவிக்கவில்லை. 2 வாரங்களை கடந்துள்ள தங்கலான் மூன்றாவது வார விடுமுறையில் மேலும் வசூலை குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் தங்கலான் உலக அளவில் 75 கோடி ரூபாய் வசூலை குவித்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஓடிடி உரிமத்தை பெற்ற NETFLIX அதற்காக 35 கோடி ரூபாய் செலுத்தியுள்ளது. எனவே தற்போது வரை தங்கலான் 110 கோடி ரூபாய் வர்த்தகமாகியுள்ளது. தொலைக்காட்சி உரிமம், இணையதள உரிமம் உள்ளிட்ட மேலும் சில உரிமங்கள், திரையரங்கு வசூல் ஆகியவை மூலம் 150 கோடி வர்த்தகத்தை தாண்டி வர்த்தக ரீதியில் வெற்றி படமாக உருவெடுக்கும் என்று நம்பப்படுகின்றது.